மாறன் சீரியலில் இப்போ ராத்திரிடியான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. மாறன் வந்து அசத்திட்டாங்க. வீசியம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வீராவும் மாறனும் அப்படியே ஒரு வண்டியை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வராங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டியாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு, வீரா நீ முன்னாடி வந்து உட்காந்துக்கம்மா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு மாசா அந்த வண்டியில் வந்து ஏறிடுறாரு. நம்ம மாறன் அப்படியே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து வந்துடுறாப்புல. உடனே வண்டியை வந்து ஒருத்தவங்க நிப்பாட்டிடுறாங்க. நிப்பாட்டினோன்னே டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. டேய் நீ தான் காரணமாடா, சொல்லுடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டுட்ருக்கிறப்ப அவர் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருக்காங்க. சார் எதுக்கு சார் என்னை அடிக்கிறீங்க, நான் அப்படி என்ன பண்ணேன், எதுக்காக நீங்கள் எங்கள் வண்டியில் வந்து ஏறுனீங்கன்னு அப்பாவி போல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரியும்டா உன்னை பற்றி, எப்படியோ ராகவனை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் காப்பாற்றியாச்சுன்னு நினச்சி தான் நம்ம மாறன் மட்டும் விசாரிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் ராகவன் வந்து பின்னாடி வந்து ஒரு வண்டி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல வீராவும் வந்து அதிரடியாக வந்து விசாரிக்கிறாங்க. நீங்கள் தானே காரணம், சொல்லுங்கள், எங்ககிட்ட ஆதாரம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஆதாரம், எனக்கு ஒன்றும் தெரியாதே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப தான் வீரா யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க அந்த வண்டியை. டே மாறா, நம்ம தப்பான ஆளை பிடிச்சி விசாரிச்சுட்டு இருக்கோம்டா, அங்கே பாடுறா, அங்கே ஒரு வண்டி போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னோன்னு தான் பாட்டத்தின் உச்சத்தில் ஆகுறாங்க. நம்ம மாறன் வேக வேகமாக வந்து போகிறாங்க. அதுக்குள்ளே நம்ம ராகவன் மட்டும் அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்னடா அது இங்கே விசாரித்தது தப்பாக போச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே அந்த வண்டி மாட்டுக்கும் போக ஆரம்பிச்சிருது. போன உடனே கரெக்டாக வந்து ராமச்சந்திரனுக்கும் எதுவும் சரியில்லை, என்னடா ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்கிற மாதிரியே தோணுதேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப விஜய் வந்து சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. மேடம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது மேடம், நாங்கள் பார்த்துக்குறோம். எனக்கு தெரியும்டா, இது மாதிரி தான் மாறனும் வீராவும் எப்படியாவது இந்த விஷயத்தை வந்து கண்டுபிடிப்பாங்கன்னு தான் நான் ரெண்டு வண்டியை பார்த்து அனுப்பிச்சி வச்சேன். இப்போ ஒரு வண்டியை பிடிச்சாலும் ஒரு வண்டி நீங்கள் பக்கத்தில் வந்து போனீங்கல்ல அது போதும்டா மேடம், அதுவாக தான் மேடம் ஏதோ ஆச்சு, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, சூப்பர், நீ தான் இதில் கெட்டிக்காரனாச்சேன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த வீட்டில் நல்ல நல்ல விஷயம்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க விஜி அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து வள்ளி வந்து பாட்டமாகவே இருக்காங்க. என்னடா அது காலையிலேருந்து ஏதோ ஒரு விஷயம் மனசுக்கு தப்பாகவே தோணுதே அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளியம்மா மட்டும் யோசிச்சுட்டே இருக்கிறப்ப சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. விஜி விளக்கேற்றுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல விளக்கேற்ற சொல்லும்போது மனசில் வந்து நினைக்கிறாங்க, ஏ எத்தனை விளக்கு ஏற்றுனாலும் நான் தான் ஜெயிச்சிட்டேனே, உங்களால் எதுவும் தடுக்க முடியாது, நான் ஜெயித்ததை இனிமேட்டு ரசித்து கொண்டாட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த விஷயத்தில் எனக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம்னு சாமிக்கிட்ட வந்து நன்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. விஜி ஒரு பக்கம் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறன்லேருந்து வீராலேருந்து ராகவனை ஒரு இடத்துல வந்து பத்திரமா வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. உடனே கண்மணி வந்து ஃபீல் பண்ணுற எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்துட்ருக்காங்க. கார்த்தி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா ஏதோ ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தியே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ முதல்ல இந்த இடத்துக்கு வா அப்படின்னு சொல்லி அத்தையும் கூட்டிகிட்டு வாங்குற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்டா அதுவும் பிரச்சனையா?
ஆமாம், நீ எதையும் சொல்லாதன்னு சொன்னோன்னே வேக வேகமாக நம்ம வள்ளி அம்மாவும் அந்த இடத்துக்கு வராங்க. ஃபோன் வந்து வந்துருச்சா, இப்போ தான் மனசுக்கு திருப்தியாக இருக்குன்னு விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்தது என்னோடய திட்டத்தெல்லாம் கேட்டால் நீங்கள்லாம் ஆடி போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எப்படி இருந்தாலும் வீராக்கும் மாறாக்குனுக்கும் தெரிய வாய்ப்பே இல்லை. என்கிட்டயா வந்து ஆட்டத்தை ஆரம்பிக்கிறீங்க, நான் யார் எப்பேற்பட்டவன்னு உங்களுக்கெல்லாம் வந்து தெரியவே தெரியாது. இனிமேட்டு தான் என்னோடய ஆட்டமே ஆரம்பங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாறனும் வீராவும் சம உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க. அப்படியே அங்கே ராகவனை வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடிச்சோன்னே நாங்கள் பார்த்துக்குறோங்கிற மாதிரி ராகவனை வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த விளையாட்டுக்கு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும், இத்தனை நாளாக அமைதியாக இருந்ததெல்லாம் போதும், என்னால் அமைதியாலாம் இருக்க முடியாதுன்னு நம்ம ராகவன் வந்துக்காக மாறன் வந்து செமையாக வந்து கத்துறாங்க. நம்ம ஏமாந்துட்டோமே வீரா, எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தோம், நம்ம கோட்டை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செமையாக கத்துறாங்க. விட்றா பார்த்துக்கலாம், விடுனா என்னாலலாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது, எனக்கு என்ன செய்யறதுனே தெரியல, இப்போ மட்டும் விஜய் என் முன்னாடி வந்து நின்றார் வச்சுக்கியேன் அப்புறம் அவ்வளோதாங்கிற மாதிரி மாறன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிடா நான் பார்க்குறேன்ல, நீ மட்டும் கவலைப்படுறதுக்கு மட்டும் ஒன்றும் இல்லை, அது என் அக்காவோட வாழ்க்கை, நானும் யோசிக்க மாட்டேனா, அமைதியாக இரு அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் கிட்ட வந்து ஃபோன் அடித்து சொல்லலாமா வேணாமா அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளேயே நம்ம வள்ளியம்மா வந்து இது மாதிரி இந்த இடத்துக்கு வான ரிஜிஸ்ட்ரேஷன் இன்னொரு நாள் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களுக்கும் தகவல் வந்து தெரியுது. அவங்களும் வந்து பாட்டமாயிட்டாங்க. என்ன வள்ளி சொல்கிற, எப்படி இதெல்லாம் ஆச்சு தெரியலண்ணா, கார்த்தி என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்கா, எனக்கு ஒன்றும் புரியல, நானும் விஜயும் வண்டியில் வந்துக்கிட்டு இருக்கோம், நீயும் வானா அப்படின்னு சொல்லும்போது அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் இன்னொரு நாள் வச்சுக்கலாம், ஏங்க என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இல்லைங்க ஏதோ ஒன்று சரியில்லை அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. அச்சச்சோ என்னங்க இப்படியா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சரி சரி நீங்கள் போய் பாருங்கன்னொன்னே அப்படியே வேக வேகமாக வந்து வராங்க. நம்ம ராமச்சந்திரனோ இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம வள்ளியம்மா அந்த இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. வந்த உடனே ஏய் எங்கடா போனா, என் பிள்ளைக்கு என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வள்ளியம்மா வந்து கேட்குறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை வள்ளியம்மா, அமைதியாக இருங்க, நான் இப்பயே ராகவனை வந்து பார்க்கணும், அவன் வீட்டை விட்டு போகும்போதே எனக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தப்பாக தோணுச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல கண்மணி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ ஓவராக வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காளே, இது எல்லாம் சரியில்லையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து விஜய் வந்து யோசிக்கிறாங்க. இவன் ஒன்றும் அவ்வளோ நாள் நல்லவெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது கண்மணியோட வேதனையை பார்க்குறாங்க நம்ம வள்ளி. என்னடா இவ இப்படி அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ஏகப்பட்ட பேர் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க. கண்மணி வந்து போய் கேட்குறாங்க அவங்கள்ட்டலாம், என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விடுங்க நாங்கள் பார்த்துக்குறோம், இப்போதைக்கு நாங்கள் அப்புறமேட்டு சொல்கிறோங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. உடனே வள்ளியை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, அவர் எனக்காக தான் இப்படியெல்லாம் வந்து பண்ணார் அப்படின்னு சொல்லும்போது சாமியாக வந்து விஜய் வந்து கடுப்பாகிறாங்க. என்னடா இது, அப்போனா இவ திருந்திட்டாளா? மாறனும் வீராவும் ஒத்துமையாக தான் இருக்காங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இது என்ன ஒரே அதிசயமாக இருக்குது, கண்மணி ராகவனை ஏற்றுக்கிட்டாளா? ஏற்றுக்கிட்டா தானே இப்படியெல்லாம் வேதனையோடு வந்து அழுவாங்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக விஜய் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல, கண்மணி நீ உண்மையாக தான் வந்து அழுவுறியா அப்படின்னு சொன்னோன்னே வீராக்கு வந்து பாருங்க கோவம். மாறனாலையும் அமைதியாக இருக்க முடியல. அப்படியே நீ கொஞ்சம் பேசாமல் இருடா அப்படின்னு சொன்னோன்னே அமைதியாக இருக்காங்க. கண்மணி எதுவும் சொல்ல முடியாமல் அப்படியே வந்து நின்றுட்டே இருக்காங்க. நம்ம வள்ளி வந்து கேட்குறாங்க, நீ பேசுகிறதெல்லாம் நியாயமாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ராமச்சந்திரனும் அந்த இடத்துல மாசாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ராமச்சந்திரன் ஜன்னல் வழியாக அவங்க பையனை வந்து இருக்கிற இடத்த வந்து பார்க்குறாங்க. எப்படி இதெல்லாம் நடந்துச்சுன்னு தெரியாமல் யோசிக்கிற மாதிரி காட்டி செம மாசாக முடிச்சிருந்தாங்க.